இளையராஜா சர்ச்சையும் ஒட்டுமொத்த திராவிடமும் முகத்தில் பூசிக்கொண்ட கரியும். ஏன் திராவிட முகத்தில் கரியை பூசிக்கிச்சு அப்படின்னு சொல்ற அப்படின்னு கேட்பீங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்க. இதில் ஏகப்பட்ட தகவல்கள் அடங்கி இருக்க போது உங்கள் நண்பர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணணுங்க. இந்த ஊடகம் பொறுத்த வரைக்கும் இளையராஜாவை அவமதித்து விட்டார்கள், இளையராஜாவை அவமதித்து விட்டார்கள், கருவறைக்குள்ள அனுமதிக்கவே இல்லை, வெளியே போக சொல்லிவிட்டார்கள் பட்டர்களும் ஜீயர்களும் அப்படின்னு சொல்லிவிட்டு கதறாங்க. இந்த ஊடகத்துக்கு இளையராஜா மீது அப்படி என்ன கரிசனம்? இளையராஜாவே கவலைப்படலை, இந்த ஊடகம் ஏன் கவலைப்படுதுன்னு எனக்கு தெரியலைங்க. என்னைக்காவது இந்த ஊடகத்தில் இருக்கிற ஒரு ஆள் திராவிடத்தை சார்ந்தவங்க சாமியை போய் கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மைக்கும் கேமரா எடுத்துக்கிட்டு போயிருக்காங்களா? கடவுளை வணங்கி மன அமைதி பெறணும், கடவுள் பற்றி நல்ல செய்தியை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு ஊடகத்தில் இருக்கக்கூடிய திராவிட ஆதரவாளர்கள் கோயிலுக்கு போய் சாமியை வணங்கியிருக்காங்களா ஆத்மார்த்தமாக? அவங்க கேமராவும் மைக்கும் எதற்காக போறாங்க? கோயிலுக்குள்ள ஏதாவது சர்ச்சையை கிளப்ப முடியாதா, அதன் மூலமாக கோயிலினுடைய நன்மதிப்பை கெடுக்க முடியாதா அப்படின்றதுக்காகவும் போறாங்க. ரெண்டாவது, அரசியல்வாதிங்க வராங்களா, அவங்கள பற்றியான செய்தியை போடலாமா? செலிபிரிட்டிஸ் வர்றாங்களா, அவங்கள பற்றியான செய்தியை பரபரப்பாக போடலாமா அப்படின்றதுக்காக மட்டும்தான் கேமராவையும் மைக்கையும் தூக்கிட்டு போகிறாங்க. கடவுளை கும்பிட்றதுக்காக கோயிலுக்கு போயிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக ஸ்ரீவில்லிபுத்தூரார் கோயிலில் இளையராஜாவை அவமதித்தாங்களா இல்லையா என்ற விஷயம் பற்றி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இளையராஜா ஏன் இதை பற்றி அலட்டி கொள்ளவே இல்லை உங்களுக்கு தெரியுமா? இளையராஜா அவர்களை பொறுத்த வரைக்கும் பல கோயிலுக்கு போயிருக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய நடைமுறை வழக்கங்கள் என்ன என்பதை பற்றி அவருக்கு நல்லாவே தெரியும். அதனால் வழக்கத்தை மீறி அவர் எப்போதும் நடந்து கொள்ள மாட்டார். எதற்காக போறாரு? தன் ஆன்மாவை இறைவனிடம் சமர்ப்பித்து இறைவன் அருளை பெறுவதற்காக போறாரு. அவர் ஒன்றும் சமூக நீதி பேசணும், எனக்கும் சமதர்மம் வேண்டும், நானும் கருவறைக்குள்ள போவேன், நான் பட்டியலினத்தை சார்ந்தவன் என்பதற்காக என்னை வெளியே நிற்க வைக்கின்றீர்களா, நான் கோயில் நுழைவு போராட்டம் செய்ய போறேன் அப்படின்லாம் புரட்சி பேசிக்கிட்டு போல. ஆண்டவனிடத்துல போயிட்டு தன்னை சரணாகதி அடைய செய்வதற்காக நம்ம இளையராஜா போறார். அதனால அங்கே என்ன சம்பிரதாயம் இருக்குதோ அந்த சம்பிரதாயத்தை அப்படியே கடைபிடிப்பார். அதனால நிறைய கோயிலுக்கு போகிறதுனால வழக்கங்கள் எல்லாம் அவருக்கு நல்லாவே தெரியும். அங்கே இருக்கக்கூடிய குருக்களாக இருந்தாலும் சரி, பட்டர்களாக இருந்தாலும் சரி, ஜீயர்களாக இருந்தாலும் சரி, என்ன சொல்கிறாங்களோ அதை கடைப்பிடித்து அந்த ஒழுங்கினத்துடன் வந்து சாமியை வணங்கிட்டு வரார். அதனால் ஸ்ரீவில்லிபுத்தூரார் ஆண்டாள் கோயிலில் வந்து நம்ம இளையராஜாவை அவமதித்து விட்டார்கள் என்று 1000 முறை கதறினாலும் இளையராஜாவுக்கு தெரியும், நாம் ஜீயருடன் பேசிக்கொண்டே அர்த்த மண்டபத்துள்ள போயிட்டோம், அர்த்த மண்டபத்துக்கு உள்ள எந்த பக்தர்களுக்கும் அனுமதி இல்லை, அவன் பிராமணனாக இருந்தாலும் சரி, மற்ற சமூகத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் சரி, அர்த்த மண்டபத்துக்குள்ள அனுமதி கிடையாது. ஏன்னா அங்கதான் உற்சவர் சிலையானது வைக்கப்பட்டிருக்குது. அதனால யாரா இருந்தாலும் பக்த கோடிகள் அர்த்த மண்டபத்துக்கு வெளியே நின்றுதான் தெய்வத்தை வணங்க வேண்டும் என்பதுதான் நடைமுறை. என்ன, இளையராஜா அவர்களுடைய பக்தி பாடல் நிகழ்ச்சி, நாட்டிய அஞ்சலி நிகழ்ச்சி, இந்த விழாவிலும் தொடக்கி வைத்துவிட்டு பட்டருடன் ஜீயருடன் வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜா பேசிக்கிட்டே வர்றாங்க. அவங்க கோயில் சம்பிரதாயத்துடன் அவங்க கருவறைக்குள்ளே போகிறாங்க. இளையராஜாவும் நினைவு மறதியாக அவங்களா கூடயே போயிடுறாங்க. பிறகு பட்டர்களும் ஜீயர்களும் சொல்கிறாங்க, இங்கே வரக்கூடாதுங்க ஐயா அப்படின்னு. உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய நிலவரத்தையும் சரி, அங்கே இருக்கக்கூடிய வழக்கத்தையும் இளையராஜா அவர்கள் புரிந்து கொண்டு அழகாக அர்த்த மண்டபத்துக்கு வெளியே நின்று அந்த ஜீயர்களும் பட்டர்களும் தருகின்ற மரியாதையை ஏற்றுக்கொண்டு, ஏன்னா இளையராஜாவுக்கு பரிவட்டம் கட்டுறாங்க, அவரை அவமதிக்க வேண்டும் என்று ஜீயர்களுக்கும் பட்டர்களுக்கும் எண்ணம் இருந்தா அவருக்கு பரிவட்டம் கட்ட மாட்டாங்க, மாலை மரியாதை செய்ய மாட்டாங்க. அவரை வெளியே நிற்க வச்சு கற்பூரம் ஆரத்தியோ இல்லை விளக்கு ஆரத்தியோ இல்லை துளசி தீர்த்தமோ கொடுத்து போய் வாயா அப்படின்னு அனுப்பியிருப்பாங்க. ஆனால் இளையராஜாவுக்கு உரிய மரியாதை தராங்க. அதனால் எந்த இடத்திலிருந்து எப்படி தெய்வத்தை வணங்க வேண்டுமோ அந்த முறையை கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் இளையராஜாவுடைய எண்ணமும். ஏன்னா செலிபிரிட்டியாக இருப்பதனால நமக்கு சிறப்பு அனுமதி தந்தாங்கன்னு வச்சுங்களேன், நாளைக்கு சாதாரண பக்தர் வருவான், அவனும் கேட்பான், யோ என்ன உள்ள விடு, அன்னைக்கு இளையராஜா உள்ள விட்டு இல்லையா அப்படின்னு கேட்பான். அதனால எந்த விதமான சட்டத்தையும் சரி நாம மீறக்கூடாது என்பதில் இளையராஜா தெளிவாகவே இருக்கிறார். அதனால தான் இந்த ஊடகம் என்னதான் கதறினாலும் சரி, இளையராஜாவை அவமதித்து விட்டார்கள் என்று பிரேக்கிங் நியூஸ் போட்டாலும் சரி, இளையராஜா கவலைப்படவே இல்லை. ஏன்னா ஒவ்வொரு கோயிலுடைய சம்பிரதாயம், சனாதன தர்மத்தினுடைய உயர்ந்த நோக்கம், யாரையும் சனாதனம் இழிவுபடுத்தாது என்ற விஷயமும் இளையராஜாவுக்கு தெரியும். ஆனால் கோயிலுக்கு போய் கடவுளையே வணங்காதவங்க கோயில் பற்றி பேசுவதும், அங்கே இருக்கக்கூடிய சம்பிரதாயத்தை பற்றி பேசுவதும், இரண்டாவது சமூக நீதி பற்றி பேசுவதும் வேடிக்கையாக இருக்கிறது. எப்போ பார்த்தாலும் இந்த ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் இந்து மதத்திலேயே ஜூம் வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. மற்ற மதத்தில் இந்த மாதிரியான அவமதிப்பு இருக்கிறதா, அதை பற்றி பேசுவாங்களா? பேசவே மாட்டாங்க. நான் வந்து ஏன் கரியை பூசிக்கிச்சு ஒட்டுமொத்த திராவிடமோ அப்படின்னு சொன்னேன்னு கேட்டிங்கன்னா, இந்த இளையராஜா அவமதித்த விஷயத்தில் வந்து உள்ளே இருக்கக்கூடிய பட்டர்களோ ஜீயர்களோ விளக்கம் அளித்திருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுடைய சனாதன திமிரு பற்றியா அவமதித்ததும் அவமதித்து விட்டார்கள். ஆனால் இளையராஜாவை எந்த விதத்திலும் அவமதிக்கவில்லை, இங்கே தான் நின்று கடவுளை வணங்க வேண்டும் அப்படின்னு எவ்வளோ திமிரா பேசுகிறாங்க பார்த்தீங்களா அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த சனாதனத்தை ஒழிக்க வேண்டும் என்று பேசக்கூடிய ஊடகவியலாளர்களும் திராவிடத்தை சார்ந்தவர்களும். ஆனால் இந்த திராவிடத்தால் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரார் கோவிலில் கோயில் செயல் அலுவலராக இருக்கக்கூடிய சக்கரை அம்மாள் அவர்கள் வந்து விளக்கம் அளித்திருக்கின்றார்கள். ஏன்னா இவங்கெல்லாம் திராவிடத்தால் நியமிக்கப்பட்டவர்கள். அவங்க ஆளுங்களே வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜாவுக்கு என்ன நேர்ந்தது என்பதை பற்றி தெளிவாக சொல்லிட்டாங்க.
இல்லைங்க, அர்த்த மண்டபத்தை தாண்டி உள்ளே போகக்கூடாதுங்க, அது வழக்கம் இல்லைங்க. இளையராஜா நினைவு மறதியாக அங்கே போயிட்டாருங்க. பிறகு பட்டர்களும் ஜீயர்களும் சொன்னாங்க, அதை புரிஞ்சுக்கிட்டு வெளியே நின்றுட்டாருங்க. யாரும் அவரை அவமதிக்கவில்லைங்க அப்படின்னு இந்த திராவிடத்தால் நியமிக்கப்பட்ட செயல் அலுவலரே விளக்கம் அளித்ததுனால ஐயோ உண்மை என்னன்னு தெரியாமல் இந்த செய்தி வேற பிரேக்கிங் நியூஸாக போட்டுட்டோம், சரி வேற ஏதாவது உழப்ப முடியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு கோயில் நிர்வாகமானது விளக்கம் அளித்திருக்கிறது, இளையராஜாவை அவமதிக்கவில்லையாம் அப்படின்னு சொல்லிவிட்டு காலையில் ஐயோ அவமதித்து விட்டார்கள் என்று கதர்ன திராவிடஸ்தான் இப்போ அவங்க அலுவலரே வந்து விளக்கம் அளித்ததுனால இதை பெருசாக்க முடியாதா, அப்படியே முடிவுக்கு கொண்டு வாடா அப்படின்னு சொல்லிவிட்டு முடிவுக்கு கொண்டு வராங்கப்பா. இப்போது மிகப்பெரிய இன்னொரு சர்ச்சையும் ஓடிட்டு இருக்குது. ஸ்ரீரங்கம் நரசிம்மன், இவர் ஒரு துறவி, எப்போதும் வைணவத்தை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தீவிரமாக கடைபிடிக்கக்கூடியவர். அவர் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கின்றாரு, அந்த வீடியோவை கேட்டுவாங்களே.
என்னை இப்பொழுது காவல்துறை, இது சென்னை காவல்துறையா ஸ்ரீரங்கம் காவல்துறையான்னு தெரியல, இந்த காவல்துறை என்னை இப்பொழுது கைது செய்வதாக சொல்லி எங்கள் வீட்டிலே என் சுவரை எகிறி குதித்து உள்ளே வந்து என்னை அழைத்துச் செல்கிறார்கள்.
இவரை கைது பண்ணியிருக்காங்களாம். டிசம்பர் 27ஆம் தேதி வரைக்கும் சிறையில் அடைக்க உத்தரவிட்டு இருக்கின்றார்களாம். ஆனால் இவர் என்ன செய்தியை வெளியிட்டார், எதனால் கைது பண்ணாங்கன்ற விஷயமானது இணையதளத்தை பார்க்குறவங்களா இருந்தால் தெரியும். நம்ம உதயநிதி அண்ணா இருக்கார் இல்லையா, அவர் சனாதனத்தை அழிப்போம் என்று சொன்னதுனாலும் பிராமணர்களை ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா அவமதித்து பேசிவிட்டதனாலும் பிராமண தோஷம் வந்து விட்டதான். அந்த பிராமண தோஷத்தை போக்குவதற்காக 3 பிராமணர்களை கூப்பிட்டு அவங்க பாதங்களை கழுவி அதற்கு அவங்களுக்கு பூஜை செய்து பரிசெல்லாம் கொடுத்து கௌரவித்து அனுப்பித்தார் அப்படின்னு சொல்லிவிட்டு ரங்கராஜன் அவர்களும் ஸ்ரீபெரும்புத்தூர் ஜீயர் அவர்களும் வந்து தொலைபேசியில் உரையாடின உரையாடல். அதில் தான் இந்த ஸ்ரீரங்கம் நரசிம்மன் அவர்கள் வந்து நம்ம உதயநிதி அவர்கள் என்ன பண்ணார் என்பதை பற்றி ஒரு வீடியோவாக வெளியிட்டிருந்தாருங்க. உடனடியாக இந்த ஸ்ரீபெரும்புத்தூர் ஜீயரும் இந்த ஸ்ரீரங்கம் ரங்கராஜன் அவர்களும் 2 பேரும் ஃபோனில் பேசிட்டாங்க இல்லையா. அப்படி பேசிக்கிட்ட உரையாடலை ஸ்ரீபெரும்புத்தூர் ஜீயருடைய அனுமதி இல்லாமல் இந்த ஸ்ரீரங்கம் ரங்கராஜன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆடியோவை ரிலீஸ் பண்ணிட்டாராம். இந்த ஆடியோவை ரிலீஸ் பண்ணி நம்ம உதயநிதி அவர்கள் என்ன பண்ணார் என்ற விஷயத்தை ஏன் சொன்னார்னு கேட்டிங்கன்னா, ஒரு பக்கம் சனாதனத்தை அழிக்கிறோம் என்று சொன்னிட்ட அவங்க 2026 பிராமண தோஷத்தினால் நீங்கள் தோல்வி அடைஞ்சிட்டீங்க அப்படின்னு சொன்ன பிறகு பிராமணருக்கு பூஜையே பண்ணியிருக்காங்க பாருங்க அப்படின்னு இந்த ஸ்ரீரங்கம் நரசிம்மன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். அது உண்மையா பொய்யா எனக்கு தெரியாது. ஆனால் உடனடியாக ஸ்ரீபெரும்புத்தூர் ஜீயரை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அனுமதி இல்லாமல் என்னுடைய உரையாடலை எதற்காக சமூக வலைத்தளத்தில் பதிவிட்டீங்க, அதனால் 2 தனிப்பட்ட நபருடைய உரையாடலை ஒருத்தருடைய அனுமதி இல்லாமல் நீங்கள் வெளிவிட்டதுனால அவரை கைது பண்ணணும், அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீபெரும்புத்தூர் காவல் நிலையத்தை புகார் அளித்ததுனால சைபர் கிரைம் போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீரங்கம் ரங்கராஜன் அவர்களை வந்து கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்கின்றார்கள். டிசம்பர் 27 வரைக்கும் அவருக்கு சிறை காவல் உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அது மட்டும் கிடையாது, இந்த ஸ்ரீரங்கம் ரங்கராஜன் அவர்கள் வந்து தவறு பண்ணிட்டாரு, கைது பண்ணிங்க, உள்ளே வச்சிங்க, வாஸ்தவம் தான். உண்மையோ பொய்யோ உதயநிதி தொடர்பாக தவறான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கலாம், உண்மைக்கு புறம்பாக கூட பேசியிருக்கலாம், கைது பண்ணியிருக்கீங்க, ஓகே. ஆனால் திமுக ஒருத்தன் எப்போ பார்த்தாலும் வந்து யாருக்கும் மதிக்காமல் அவதூறாகவே பேசிட்டு இருக்கிறான். தான் கட்சியை எந்த கட்சியுடன் இணைக்க வேண்டும் என்று சொல்லிட்டு தன் மனைவி கிட்ட 2 மணிக்கு கூப்பிட்டு பேசுறாரு, 1 மணிக்கு கூப்பிட்டு பேசுறாரு. அதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது நம்ம நடிகர் சரத்குமார். ஆனால் அதையே கொச்சையாக பேசணும் தான் இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. இப்போ நடிகர் விஜய் பற்றியும் அவங்க குடும்பத்தை பற்றியும் அவ்வளவு தரக்குறைவாக பேசியிருக்கான். அந்த வீடியோவை பாருங்களேன்.
கஷ்டப்பட்டோம் நாங்கள் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நெஞ்சமா? அதே தண்ணியில் நின்று போட்டோ எடுக்கிறோமா, சம்பிரதாயத்துக்கு ட்வீட்டு போடுறோமா, சம்பிரதாயத்துக்கு அறிக்கை விடுறோமா? முட்டாளே, உன் பொண்டாட்டிக்கு இந்த தமிழ்நாட்டில் ஓட்டு இருக்காடா? உன் பொண்டாட்டிக்கு ஓட்டு இருக்கா? உன் மவனுக்கு ஓட்டு இருக்கா? இல்லை நீ நடிகனானப்போ உங்க அப்பா தாளுக்கு சோறு போட்டு காப்பாத்தினியாடா? அதுக்கு வக்கில்ல நீ யாரை பேசுற? நான் அக்டோபர் 27ஆம் தேதியே கிளம்பிட்டேன், ரெடி ஆகிட்டேன். அடுத்த நாள் காலையில் எல்லா டிவியும் என் வீட்டாண்ட வந்து நிற்கிறான். அண்ணன் டிகேஎஸ் கிட்ட கேட்குறேன், மூச்சு ஆர்எஸ் பாரதி அண்ணன் கிட்ட, இப்போ தான் நான் வந்திருக்கிற, அவசரப்படாது. இல்லை நான் திருப்பி போகிறதுக்கும் தயாராக இருக்கிறேன். தலைவர் கோபமாக இருக்காரு, மூடுன்னு. நான் அன்னைக்கே அவன் வாழை ஒட்ட வெட்டியிருந்தேன்னா நேற்று பேசியிருப்பானா? இப்படி தான் திமுக. அவன் தானே இவன் தானே, கிளம்பும் போதே மெரிச்சு நசுக்கணும், திமிரவே கூடாது. யாரை பார்த்துடா பேசுறீங்க? நீ பாட்டுக்கு வருவ. ஏண்டா ஒரு படத்தில் ஊர் ஜனத்து நகையெல்லாம் வாங்கி ஆஸ்பத்திரி.
இவனை எப்போ கைது பண்ண போறீங்க? திமுகவுடைய கொள்கையை பேச வேண்டியவன், திமுகவுடைய சாதனையை பேச வேண்டியவன், அடுத்தவர்களை தனிப்பட்ட முறையில் இந்த அளவுக்கு தாக்கி பேச வேண்டிய கட்டாயம் என்ன வந்தது? அதுலேயும் விஜயும் அவங்க மனைவியும் அவங்க தாய் தந்தையரும் எவ்வளோ கேவலமாக பேச முடியுமோ அவ்வளோ தவறான வார்த்தைகள்லாம் போட்டிருக்கான். இவன் எப்படி பொது வெளியில் உலாவுறான்? ரங்கராஜன் நரசிம்மன் அவர்களை பொறுத்த வரைக்கும் தப்பு பண்ணிட்டாரு, தப்புக்கான தண்டனை கொடுத்துத்தான் ஆக வேண்டும், அது உண்மையா பொய்யா என்பதெல்லாம் வந்து விசாரணையில் வெளியே வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரங்கராஜன் நரசிம்மன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. மோதி மிதித்து விடு பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு வாயா கோர்ட்டில் பார்த்துக்கலாம், நீங்கள் பாதபூசை பண்ணீங்களா இல்லையான்னு சொல்கிற விஷயமானது கோர்ட்டு மூலம் வெளியே வரும், அது எல்லாருக்கும் இன்னும் தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் கைது செய்ததுக்காக ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, வீடியோவும் வெளியிட்டிருக்காருங்க. அது ரங்கராஜன் நரசிம்மன் அவர்களுடைய தனிப்பட்ட விஷயம், அவர் பார்த்துக்கிட்டோம். ஆனால் அரசியலுக்கு வர்றவங்க அத்தனை பேரையும் கொள்கை ரீதியாக விமர்சிக்காமல் குடும்பத்திலேருந்து எல்லாரையும் இப்படி தரக்குறைவாக பேசக்கூடிய இவனை எப்போ கைது பண்ண போகிறீங்க?
ஏற்கனவே ஆளுநர்லேருந்து அத்தனை பேரும் தரக்குறைவாக பேசினானு இல்லையா, குஷ்பு போன்றவங்களெல்லாம். அப்போ கட்சி விட்டு நிரந்தரமாக நீக்கிறேன்னு சொல்லிவிட்டு சிறைக்கு போய் 60 நாள் இருந்த பிறகு வெளியே வந்த உடனே மன்னிப்பு கடிதம் கொடுத்த உடனே பிறகு இவனை கட்சியில் சேர்த்துக்கிட்டீங்க. கட்சியில் சேர்த்துட்ட பிறகு இவனுக்கு அறிவுரை சொல்லிக்கணுமா இல்லையா? அறிவுரை சொல்லி கேட்காம இப்போ கண்டபடி பேசுகிறான். இவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுடைய நாளைய பேச்சாளர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய குழுவில் இவரை ஜட்ஜியாக போட்டு வச்சுருந்தாங்க. இவன் பாரு எப்படி தரக்குறைவாக பேசுகிறான், இவனெல்லாம் கைது பண்ண மாட்டுறாங்கப்பா, என்ன திராவிட மாடல் ஆட்சியோ. ரெண்டாவது, ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இளையராஜா பற்றி பேசுவதோ ரங்கராஜன் நரசிம்மன் அவர்களை பற்றி பேசுவதோ எனக்கு உடன்பாடு கிடையாதுங்க. ஏன்னா பால் விலை உயர்ந்திருக்கு தெரியுமா உங்களுக்கு? அந்த பால் விலையை எப்படி உயர்த்திருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? சொன்னோம்னா உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். சரி, அது ஒரு தனி வீடியோவாகவே நான் போடுறேன். ஏன்னா இந்த விஷயத்துடன் வந்து பார்த்தீங்கன்னா அதை சேர்க்கக்கூடாது என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா சில விஷயங்களை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காகவே வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு இந்த மாதிரி விஷயங்கள் கலப்பி விடப்படுகிறது. மழை வெள்ள பாதிப்பு, முதல்வரும் துணை முதல்வரும் எங்கே போனாங்க? இன்றைக்கி கள்ளக்குறிச்சியாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி கடலூராக இருந்தாலும் சரி, விழுப்புரமாக இருந்தாலும் சரி, திண்டிவனமாக இருந்தாலும் சரி, உரிய நிவாரணம் வரலன்னு சொல்லிவிட்டு மக்கள் அங்கங்கே போராட்டம் நடத்துகிறாங்க. தென் மாவட்டங்களில் பயங்கரமான வெள்ளம், மழை வெள்ள பாதிப்பு. முதல்வரும் துணை முதல்வரும் இங்கே தானே இருக்காங்க, ஏன் அங்கே போகல? ஊடகம் பேசியிருக்க வேண்டுமா இல்லையா? அங்கே அவதிப்படுகின்றவர்கள்லாம் மக்கள் கிடையாதா? சென்னையில் அவதிப்பட்டால் தானே ஊடகம் பேசும். இல்லை முதல்வரும் துணை முதல்வரும் அங்கே போக மாட்டாங்களா? இந்த கேள்வியை கேட்டுக்கணுமா இல்லையா? வாழ்வாதாரம் அற்றுப்போய் இருக்கக்கூடிய இடத்துல வாக்களித்த மக்களுக்கு ஆறுதல் அளிக்க முதல்வர் போயிருக்கணும், துணை முதலமைச்சர் போயிருக்க வேண்டும். அதிகாரமிக்க பதவியில் இருக்கக்கூடியவங்க களத்துக்கு போகின்ற போதுதான் அதிகாரிகள் சிறப்பாக செயல்படுவாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க? அந்த பகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் பெருமக்கள் அனுப்பியிருக்கிறாங்க. ஆனால் அவங்க போய் உத்தரவாதம் தருவதற்கும் அவங்க போய் குறையை கேட்பதற்கும் முதல்வரும் துணை முதல்வரும் போய் குறையை கேட்பதற்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. இதே எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருக்கின்ற பொழுது, அடா அந்த ஆள் ஹெலிகாப்டரில் போய் பார்க்குறான்யா, அந்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னா காரில் போய் பார்க்குறான்யா அப்படின்னு சொல்லிட்டு அன்றைய காலகட்டத்தில் பாதிப்புகளை மழை பெய்து கொண்டிருக்கும் பொழுதே உடனுக்குடன் பார்வையிடுகின்ற பொழுதுதான் பாதிப்பினுடைய நிலவரம் தெரியும். மழையெல்லாம் பெய்து ஓய்ந்து அப்புறம் வெள்ளமெல்லாம் வடிந்து விட்ட பிறகு பாதிப்புகள்லாம் போய் பார்த்தோம்னா அது சரியாக கணக்கெடுக்க முடியாது, அந்த பாதிப்புடைய தீவிரம் தெரியாது. அதனால் தரை வழியாக போகாத போது எடப்பாடி பழனிசாமி ஹெலிகாப்டரில் போய் பார்வையிட்டால், பத்தியா நேற்று வரைக்கும் விவசாயம் பார்த்தவன் இன்னைக்கு ஹெலிகாப்டரில் போய் பார்க்குறான் பாரியா அப்படின்லாம் கதை கதையாக உருட்டுனாங்க. ஆனால் இன்னைக்கு ஆளுங்கட்சி வந்த பிறகு அந்த பகுதியை கூட எட்டி போய் பார்க்கவில்லை. அக்கா கனிமொழி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணனுடைய ஆட்சியில் தெருக்களில் ஆறா ஓடுகிற முட்டிங்கால் அளவு தண்ணியில் போய் எல்லாரையும் சந்தித்து ஆறுதல் சொல்லியிருக்கிறாங்கப்பா. ஸோ இந்த அளவுக்கு மக்கள் வாழ்வாதாரத்துக்காக போராடக்கூடிய செய்திகளை போடுறது கிடையாது.
அழிந்து போய்விட்ட பொருள்களுக்கு நிவாரணம் கிடைக்குமா என்று காத்து கொண்டு கிடக்கின்ற மக்களுக்கு நிவாரணம் கிடைக்கல. எல்லாரும் சாலை மறியல் பண்றாங்க. இதெல்லாம் சொல்ல வேண்டிய ஊடகம் ரங்கராஜன் நரசிம்மன் இளையராஜா அவமதித்து விட்டார்கள், சனாதனம் இன்னும் சாதி இருக்கிறதா என்று கேட்கின்றவனுக்கெல்லாம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில போய் பாருங்க, இளையராஜாவை எங்க நீக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்பு சுத்துறாங்க. ஆனால் அவங்களால் நியமிக்கப்பட்ட கோயில் அலுவலரே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் அவமதிக்கவில்லை என்று சொன்ன பிறகு ஒட்டுமொத்த திராவிட முகத்திலும் கரிய பூசண மாதிரி ஆகி போய்விட்டது. சரி நண்பர்களே, பால் விலையை உயர்த்திருக்கின்ற விஷயத்தை பற்றி இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். நீங்களே ஆத்திரப்படுவீங்க. ஏன்னா வயதானவர்கள் இருந்து குழந்தைகள்ல இருந்து பெண்கள் இருந்து அனைவரும் உணவாக உட்கொள்வது பால். அந்த பால் விலையானது எப்படி திமுக ஆட்சியில் படிப்படியாக உயர்த்தப்பட்டிருக்குது, இப்போதும் எவ்வளோ உயர்த்திருக்காங்க, அது எவ்வளோ பெரிய துரோகம் என்பதை பற்றி தனி வீடியோவை பார்க்கலாம். இது வரைக்கும் பார்த்த நண்பர்களுக்கு நன்றிங்க.